தமிழர்கள் நலனுக்கு எதிரான விரோத போக்கை கடைபிடித்ததால் பிஜேபி கூட்டணியிலிருந்து அதிமுக விலகியதாக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு தெரிவித்துள்ளார். கோவில்பட்டியில் செய்தியாளர்களை சந்தித்த கடம்பூர் ராஜு அதிமுகவிற்கு அண்ணாமலை எல்லாம் ஒரு பொருட்டே இல்லை என தெரிவித்தார். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் டிடிவி தினகரன் ஜெயலலிதாவின் படத்தை பயன்படுத்துவதற்கும் கடம்பூர் ராஜு கண்டனம் தெரிவித்தார்.
தமிழர் நலன் சார்ந்த பிரச்சனைகளை நாங்கள் குறிப்பாக காலங்காலமாக தீர்க்கப்படாமல் இருந்த கச்சத்தீவு மீட்பு, காவிரி பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, எய்ம்ஸ் மருத்துவமனை, தமிழகத்திற்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு, என்எல்சி பிரச்சனை போன்ற முக்கியமான அம்சங்களுக்கு அவரோடு இணக்கமாக இருந்தால் தமிழர் நலன் காக்கப்படும் என்று சொல்லி, ஆனால் மத்தியில் உள்ள பாஜக அதை காதிலே வாங்கிக் கொள்ளவில்லை. நட இந்த மேற்கொண்ட சமாச்சாரங்களும் சமரசத்திற்கு வழி இல்லை என்று சொல்லி நடைமுறைப்படுத்துவதற்கு அவர் தயாராக இல்லை என்ற நிலைப்பாடு வந்தவுடன் இனிமேல் பாரதிய ஜனதாவோடு கூட்டு இல்லை என்ற நிலையில தான் வந்தாங்க தவிர அண்ணாமலை என்பது எங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை.
இதனிடையே கிருஷ்ணகிரியில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி பிஜேபி தமிழக தலைவர் அண்ணாமலை நாவடக்கத்துடன் பேச வேண்டும் என எச்சரித்தார்.
வரலாறை தெரியாமல் எங்களை பற்றி பேசுவதற்கு அவருக்கு என்ன அருகதை இருக்கிறது? எங்கள் இயக்கத்தை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. முதலில் அவர்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு எங்கள் கட்சியை பற்றியும் மூன்றாவது இடத்தில் நான்காவது இடம் வரும் என்பதை பற்றியும் பேசுவது என்பது அவருக்கு அழகல்ல என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு பி டீம் காங்கிரஸ் என்று சொன்னால் பாரதிய ஜனதா ஏற்றுக்கொள்ளுமா? அவரை போல் நாங்கள் சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் இந்த விஷயத்தில் அவரை ஒரு அறிவொளி என்று சொல்லிவிட்டேன். இந்த அறிவொளிக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு காட்ட கட்டாய நிலையிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். என்ன செய்வது?
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.